அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் எது குறித்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பொருள் கூறுக வந்துட்டு புத்தகத்தின் அடிப்படையில் முழுமையாக பார்த்துட்டு வந்துட்டுருக்குறோம். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி வந்து ஆறாம் வகுப்பினுடைய பொருள் கூறுக முழுமையாக பார்த்து முடிச்சிட்டோம். ஓகேங்களா? ஸோ அப்போ ஏழாம் வகுப்பு புதிய புத்தகத்தினுடைய பொருள் கூறுக முழுமையாக இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ பொருள் கூறுகவினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, ஒரு தேர்வு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அஞ்சுலேருந்து ஆறு கொஸ்டின்ஸ் வந்து பொருள் கூறுக ரிலேட்டடாகவே உங்களுக்கு வந்து வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம பொருள் கூறுகவை முழுமையாக பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒரு நோட்டு போட்டு தெளிவாக எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, பார்க்கலாம். இன்றைக்கி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஊக்கிவிடும் அப்படின்றது என்ன அர்த்தத்தை கொடுக்குது அப்படின்னா ஊக்கப்படுத்தும். ஊக்கிவிடும் அப்படின்னா ஒருத்தரை ஊக்கப்படுத்தும் விதமாக ஊக்கிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய விஷயமாக இருக்குது. ஊக்கிவிடும் அப்படின்னா என்ன? ஊக்கப்படுத்தும். குறி அப்படின்னா குறிக்கோள், ஒரு குறிக்கோள், குறி வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ குறிக்கோள். ஓகேங்களா? விரதம் என்பது நோன்பு. இது வந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் கேட்கப்பட்ட கொஸ்டின். விரதம் அப்படின்னா நோன்பு அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ பொழிகிற அப்படின்னா என்ன? தருகின்ற. பொழிகிற அப்படின்னா என்ன? தருகின்ற. நெறி மாறாமல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அப்போ என்ன? வழி மாறாமல். நெறி என்றால் வழி அப்படின்னு சொல்கிறோம். ஒப்புமை அப்படின்னா இணை. ஒப்புமை அப்படின்னா என்ன அப்படின்னா இணை அப்படின்னு சொல்கிறோம். ஒன்றோடு ஒன்று வந்து ஒப்புமைப்படுத்தி சொல்கிறது இணை அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ முகில் அப்படின்னா என்ன? மேகம். முகில் அப்படின்றால் மேகம் என்று அர்த்தம். அற்புதம் அப்படின்னா என்ன? வியப்பு. அற்புதம் அப்படின்னா வியப்பு. உபகாரி அப்படின்னா என்ன? வள்ளல். உபகாரி அப்படின்னா என்ன? வள்ளல் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? உபகாரி என்றால் என்ன? வள்ளல். ஈன்று அப்படின்னா என்ன? தந்து. ஈன்று, ஈன்றாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் இல்லையா? ஸோ ஈன்றாள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறோம் நம்ம? தந்தாள் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ அது ஈன்று அப்படின்னா தந்து என்று ஒரு பொருளை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ கழித்திட அப்படின்னா என்ன அப்படின்னா மகிழ்ந்திட. களி அப்படின்னாலே என்ன வரும் அப்படின்னா மகிழ்ச்சி. களி, கழித்தல் அப்படின்னாலே மகிழ்ச்சி அப்படின்ற ஒரு பொருளை கொடுக்கும். ஓகேங்களா? மகிழ்ந்திட. கொம்பு என்பது கிளை. கொம்பு என்பது கிளை. நச்சரவம் என்பது விடமுள்ள பாம்பு. அரவம் அப்படின்னா பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அரவம் அப்படின்னா பாம்பு. நச்சரவம் அப்படின்னா விடமுள்ள. விடம் அப்படின்னா என்ன அப்படின்னா விஷம். விடம் அப்படின்னா விஷம். ஓகேங்களா? ஓகே. அதிமதுரம் மிகுந்த சுவை. மதுரம் என்றால் சுவை, மிகுந்த சுவை. விடுதி அப்படின்னா ஒரு தங்கக்கூடிய இடம். விடுதி என்றால் தங்கும் இடம். சிற்றில் அப்படின்னா ஒரு சிறு வீடு. கல் அலை என்பது கற்குகை. கல்லலை என்பது சிற்றில் அப்படின்றது சிறு வீடு. கல்லலை அப்படின்றது என்ன சொல்லுது அப்படின்னா கற்குகை. ஒரு கல்லினால் ஆன ஒரு குகையை வந்து நம்மளுக்கு சொல்கிறாங்க. ஓகேங்களா? கற்குகை அப்படின்னு சொல்கிறோம். யாண்டு அப்படின்னா எங்கே அப்படின்னு சொல்கிறோம். நம்ம ஈன்ற அப்படின்னா மேலேயே பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ ஈன்ற வயிறு என்பது பெற்றெடுத்த வயிறு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பொருளை வந்து கொடுக்குது. ஓகேங்களா? ஸோ சூரன் அப்படின்னா என்ன? வீரன் அப்படின்ற பொருளை தரும். சூரன், நம்ம இந்த முருகன் சூரன் பார்த்துருக்கோம் இல்லையா? சூரன் என்றால் என்ன?
வீரன் என்ற பொருளை வந்து தரும். பொக்கிஷம் அப்படின்னா செல்வம். பொக்கிஷம் என்பது மிகுதியான செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சாஸ்தி அப்படின்னா என்ன? மிகுதி என்ற ஒரு பொருளை தரும். சாஸ்தி என்றது ஒரு மிகுதி என்ற பொருளை வந்து தரும். விஸ்தாரம் என்பது பெருமை, விஸ்தாரமான இடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ விஸ்தாரமான பகுதி, விஸ்தாரமான இடம் அப்படின்லாம் சொல்கிறோம்ல. ஸோ விஸ்தாரம் அப்படின்னா என்ன அப்படின்னா பெரும்பரப்பு. விஸ்தாரம் அப்படின்றது பெரும்பரப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். அடுத்தது வாரணம் அப்படின்னா யானை. நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வாரணம் பரி இது ரெண்டுமே உங்களுக்கு என்ன அப்படின்னா ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின் தான். வாரணம் என்றால் யானை, பரி என்றால் குதிரை. வாரணம் என்றால் யானை, பரி என்றால் குதிரை. சிங்காரம் அழகு. இந்த கமுகுமே உங்களுக்கு நிறையா முறை வந்து கேட்டிருக்கிறாங்க. கமுகு அப்படின்றதுமே பாக்கு என்ற அர்த்தத்தில் வரும். ஸோ இதுவுமே உங்களுக்கு நிறையா முறை வந்து கேட்டிருக்கிறாங்க. மதலை அப்படின்னா என்ன? தூண். மதலை அப்படின்றது தூண். சென்னி அப்படின்னா உச்சி அப்படின்னு சொல்கிறோம். நெகிழி அப்படின்னா என்ன? தீச்சுடர். நெகிழி என்பது தீச்சுடர். உறவு நீர் அப்படின்றது பெரு நீர்ப்பரப்பு. உறவு நீர் அப்படின்றது பெரும் நீர்ப்பரப்பு. அழுவம் அப்படின்றது கடல். இதுவுமே கேட்டிருக்கிறாங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில். இந்த அழுவம் அப்படின்னா என்ன? கடல். கரையும் அப்படின்னா அழைக்கும், கரையும், கரைதல், காக்கா கரைதல் அப்படின்னு சொல்கிறோம்ல, காகம் கரையும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அழைக்கும். வேயா மாடம் அப்படின்னா வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். வேயா மாடம் என்றால் என்ன? வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். உரு அப்படின்னா அழகு அப்படின்னு சொல்கிறோம். வங்கம் அப்படின்னா கப்பல் அப்படின்னு சொல்கிறோம். வங்கம் கப்பல். போல அப்படின்னா பிளக்க. எல் அப்படின்னா பகல். வங்கூல் என்பது என்ன? காற்று. இதுவுமே உங்களுக்கு என்ன கேட்டிருக்கிறாங்க? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான் இதுவுமே. வங்கூல் என்பது காற்று. கோடு உயர் அப்படின்றது கரை உயர்ந்த. கோடு உயர் அப்படின்றது கரை உயர்ந்த. நீகான் அப்படின்றது நாவாய் ஓட்டுபவன். இதுவும் கேட்டிருக்கிறாங்க. நீகான் அப்படின்றது நாவாய் ஓட்டுபவன். மாட ஒள்ளெறி அப்படின்றது கலங்கரை விளக்கம். மாட ஒள்ளெறி அப்படின்றது கலங்கரை விளக்கம். இதெல்லாம் என்ன எங்கே வரும் அப்படின்னா கப்பல் சார்ந்த ஒரு பாடம் வந்து இருக்கும். ஸோ அது குறித்து அதிலிருந்து வரும். ஓகேங்களா? ஸோ எறா அப்படின்னா அடிமரம். பருமல் அப்படின்னா குறுக்கு மரம். ஓகேங்களா? எறா அப்படின்னா அடிமரம், பருமல் அப்படின்னா குறுக்கு மரம். மீகாமன் கப்பலை செலுத்துபவர். ஓகேங்களா? ஸோ நீகான் அப்படின்னா நாவாய் ஓட்டுபவன், மீகாமன் அப்படின்னா கப்பலை செலுத்துபவர். காந்த ஊசி அப்படின்றது திசை காட்டும் கருவி. காந்த ஊசி அப்படின்றது என்ன? திசை காட்டும் கருவி. எத்தனைக்கும் அப்படின்னு முயலும் அப்படின்னு சொல்கிறோம். வெறுப்பு மலை இது கேட்டிருக்காங்க. வெறுப்பு மலை கேட்டிருக்காங்க. கழனி வயல் கேட்டிருக்கிறாங்க. வெறுப்பு என்றால் மலை, கழனி என்றால் வயல். நிகர் அப்படின்னா சமம், எனக்கு நிகரானவன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ சமம். ஓகேங்களா? ஸோ பரிதி அப்படின்னா கதிரவன். பரிதி அப்படின்றது கதிரவன். அன்னதோர் அப்படின்றது அப்படி ஒரு அப்படின்னு சொல்கிறோம். கார்மேகம், கார்முகில் அப்படின்றது மலை மேகம். முகில் என்றால் மேகம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம். கார்முகில் என்றால் மலை மேகம்.
துயின்றிருந்தார் அப்படின்னா உறங்கி இருந்தார். கழனி வயல் மேலே தான் பார்த்தோம். நிகர் சமம், பரிதி கதிரவன், முகில் மேகம் எல்லாமே பார்த்தது ஆல்ரெடி. ஓகேங்களா? ஸோ வைப்புலி என்பது பொருள் சேமித்து வைக்கக்கூடிய இடம். வைப்புலி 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 பொருள் சேமித்து வைக்கக்கூடிய இடம். கோட்படா அப்படின்றது ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்தீயில் அப்படின்றது வாய்க்கும்படி கொடுத்தலும் அப்படின்றாங்க. விச்சை என்பது கல்வி, இதுவும் கேட்டிருக்கிறாங்க. விச்சை என்பது கல்வி, ஞாபகத்தில் வச்சுங்க. பெருமாக்கள் அப்படின்றது படைப்பாளர்கள். பெருமாக்கள் என்பது படைப்பாளர்கள். வனப்பு அப்படின்னா என்ன? அழகு. வனப்பு அப்படின்றது என்ன பொருளை தருகிறது? அழகு. நெடி அப்படின்னா நாற்றம். பூரிப்பு மகிழ்ச்சி. நெடி அப்படின்னா நாற்றம், பூரிப்பு மகிழ்ச்சி. மழலை அப்படின்னா என்ன? குழந்தை. மழலை அப்படின்றது என்ன பொருளை தருகிறது? குழந்தை. மேனி அப்படின்றது உடல். மேனி என்பது உடல் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். வன்கீரை அப்படின்றது வளமான குதிரை. நம்ம பரி மேலேயே பார்த்தோம், குதிரை. ஓகேங்களா? அப்போ வாரணம் என்றால் என்ன? யானை. ஓகேங்களா? ஸோ பரி குதிரை. முட்டப்போய் அப்படின்றது முழுதாக சென்று. முட்டப்போய் முழுதாக சென்று. கால் என்பது வாய்க்கால், குதிரையின் கால். அதாவது வந்து இது வந்து இந்த காளமேக புலவர் இயற்றிய இரட்டை இது வரும் பார்த்தீங்களா, அதில் வந்து வரக்கூடியது. கால் வாய்க்கால், குதிரையின் கால். மறித்தல் அப்படின்றது தடுத்தல், அதாவது மண்ணை விட்டு பாத்தி கட்டுதல் அப்படின்னு ஒரு அர்த்தமும் இருக்குது. எதிரிகளை தடுத்து தாக்குதல் அப்படின்ற ஒரு அர்த்தமும் வந்து இருக்குது. மாரி என்றால் என்ன? மழை அப்படின்றாங்க. வறந்திருந்த அப்படின்னா வறண்டிருந்த. வறந்திருந்த அப்படின்னா வறண்டிருந்த. புகவா உணவாக. மடமகள் அப்படின்னா இளமகள். மடமகள் அப்படின்னா இளமகள். நல்கினாள் அப்படின்னா கொடுத்தாள். முன்றில் என்பது வீட்டினுடைய முன்னிடம். திண்ணை இங்கே வீட்டை வந்து குறிக்குது. குழி என்பது ஒரு நில அளவை பெயர். குழி என்பது ஒரு நில அளவை பெயர். சான் அப்படின்னா நீட்டல் அளவை பெயர். மணி அப்படின்னா என்னென்னா முற்றிய நெல். மணி என்பது முற்றிய நெல். சும்மாடு என்பது பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைக்கக்கூடிய துணிச்சுருள். சும்மாடு என்பது பாரம் சுமப்பவர்கள் வந்து தலையில் வைத்துக் கொள்ளக்கூடிய துணிச்சுருள். சீலை அப்படின்னா புடவை. சீலை என்பது புடவை. மடை என்பது வயலுக்கு வரக்கூடிய நீர் வரும் வழி. கழலுதல் அப்படின்னா என்ன? உதிருதல். கழலுதல் அப்படின்னா உதிருதல். வையம் என்பது உலகம். வெய்ய என்பது வெய்ய வெப்பக்கதிர் வீசும். வெய்ய என்பது வெப்பக்கதிர் வீசும். சுடராளியான் அப்படின்றது ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால். சுடராளியான் என்பது ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால். இடராளி என்பது துன்பக்கடல். இடராளி என்பது துன்பக்கடல். சொல்மாலை அப்படின்னா பாமாலை. சொல்மாலை அப்படின்றது பாமாலை. தகழி அப்படின்னா என்ன? அகல் விளக்கு. தகழி என்பது அகல் விளக்கு. ஞானம் அப்படின்னா அறிவு. நாரணன் அப்படின்னா திருமால். ஓகேங்களா? இந்த இடராளி இதில் வந்து இந்த இடர் அப்படின்னா சொல்லு என்ன குறிக்குது? துன்பம். வித்து என்பது விதை. இது புக் பேக் கொஸ்டின் சார். வித்து என்பது விதை. ஈன அப்படின்னா பெற. நிலன் என்பது நிலம்.
நிலன் என்றால் என்ன? நிலம். களை என்றால் வேண்டாத செடி. பைங்கூழ் என்பது பசுமையான பெயர். வன்சொல் அப்படின்னா கடுஞ்சொல். சாந்தம் அமைதி. தாரணி உலகம். மகத்துவம் சிறப்பு. தத்துவம் அப்படின்னா என்ன? உண்மை. தத்துவம் என்பது உண்மை. பேதங்கள் அப்படின்றது வேறுபாடுகள். இரக்கம் என்பது கருணை. பேதங்கள் என்பது வேறுபாடுகள், இரக்கம் என்பது கருணை. ஓகேங்களா? ஸோ நம்ம இதோட வந்து என்ன பண்ணியிருக்கிறோம்? ஏழாம் வகுப்பு வரை வந்து பார்த்து முடிச்சிருக்கிறோம். ஸோ அடுத்த வகுப்பில் எட்டாம் வகுப்பு வரை பார்க்கலாம். கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி நாலு பொருள் கூறுகள் வந்து இதுவரை நம்ம பார்த்துருக்குறோம். ஓகேங்களா? ஸோ இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட பொருள் கூறுகள் இருக்குது. ஸோ பொறுமையாக ஒவ்வொரு வகுப்புலையுமே கவனிங்க, எழுதிட்டு வாங்க ஒவ்வொரு வகுப்பையுமே. ஸோ அதுதான் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளை நம்ம சந்திக்கலாம். Thank you.